காசியில பல அதிசயங்கள் நடந்துட்டு இருக்குங்க இன்னைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா கருடன் காசியில பறப்பதும் இல்லை, சகனம் சொல்லும் பல்லி ஒலிப்பதும் கிடையாது, முட்டை வரக்கூடிய மாடு நம்மளை பார்த்தா முட்டுறதும் கிடையாது, அங்கு மணமணக்கும் பூக்கள் மனமே கொடுக்கறது கிடையாது, எரிச்சா நாரப்படும் பிணமோ இன்னைக்கு வரைக்கும் காசியில நாறுவதே கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுமாங்க? அங்க பைரவர் பாதுகாப்புல இருக்கிறது தாங்க. பைரவர் தான் இதுக்கெல்லாம் கட்டளையிட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு சமயம் ராமனும் ராவணனும் போரிட்டு ராவணனை கொன்ற ராமர் ஒரு சிவலிங்கத்தை கொண்டு பூஜை செய்ய விரும்பினார் சேதுவில். அதற்காக அனுமனிடம் ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வரும்படி சொன்னார். அனுமனோ காசிக்கு சென்று ஒரு சிவலிங்கத்தை எடுத்து வர சென்றால் பார்க்கிற எல்லா இடத்துலயுமே வெறும் சிவலிங்கமா இருந்தது. இதுல எது சுயம்புலிங்கம் புலம்பிக்கிட்டு இருந்த அனுமனுக்கு அங்க ஒரு வழியா சுத்திக்கிட்டு இருந்த கருடன் ஒரு சிவலிங்கத்துக்கு மேல மட்டும் வட்டமடிச்சு ரொம்ப நேரமா காட்டுனுச்சு. அதை கண்ட அனுமன் அங்கு பல்லி உரைப்பதையும் சகனம் சொல்வதையும் கேட்டு அது நின்று உடனே இந்த லிங்கம் தான் அப்படின்னு சொல்லி அந்த லிங்கத்தை எடுத்து புறப்பட்டு இருக்கும் போது அங்க காசியில பாதுகாப்பா இருக்கிற பைரவர் அனுமனை தடுத்து ரொம்பவும் போரிட்டார். இந்த போர் ரொம்ப நாள் நடக்கவும் அங்க தேவர்கள்லாம் ஒன்று கூடி வந்து தேவர்கள் பைரவரிடம் வேண்டிக் கொள்ள பைரவர் பின்பு சிவலிங்கத்தை எடுத்து செல்ல அனுமதித்தார். இதுக்கு உதவியா இருந்த நம்ம கருடனையும் பல்லியும் இனி முதல் நீங்க இங்க காசியில பறக்கவும் கூடாது, சகனம் சொல்லக்கூடாதுன்னு ரொம்பவும் கட்டளையிட்டு இருக்காருங்க. இதை சொன்னதுனால தாங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த மாதிரி இங்க நடந்துட்டு இருக்கு. இந்த பல அதிசயங்கள் காசியில நடக்குது. இதுக்கெல்லாம் காரணமா இருக்கிறதே பாத்தீங்கன்னா சிவனின் அம்சமா இருக்கக்கூடிய பைரவர் தாங்க.